அனைவருக்கும் வணக்கம். திருச்சி KK நகரிலிருந்து சிவகுமார். அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்பது இன்றைய தலைப்பு. ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். கம்பன் வீட்டு கட்டுத்திரையும் கவி பாடும் என்பது எல்லோரும் அறிந்தவை. விஸ்வாமித்திரர், ராமர், ராமர் தம்பி லட்சுமணர் மூன்று பேரும் மதிலை நோக்கி நடந்து சென்றிருந்தனர். மதில் மேல் உள்ள கொடிகள் அனைத்தும் திருமகளாகிய சீதையை மணம் புரிய வருமாறு அன்புடன் அழைக்குமாறு கொடிகள் அனைத்தும் அசைந்தோடி ஆடியது. ராமர் ஏன் மிதிலைக்கு செல்ல வேண்டும்? அதற்கும் ஒரு காரணம் உண்டு. மையறு மலரின் நீங்கினான் செய்மார் தவத்தில் வந்து செய்யவள் இருந்தாள். எந்த குற்றமும் செய்யாத தாமரை மலரிலிருந்து நீங்கி மகள் வந்து அந்த நகரத்தில் சீதையாக பிறந்திருக்க கைப்பிடித்துக்கோ என்று ராமரை அழைப்பது போன்று கொடிகள் ஆடிக்கொண்டிருந்தன. மன்மதன் கூட சீதையின் அழகை வரைய முடியாதாம். அவ்வளவு பெரிய அழகுடையவள் அந்த சீதை. மற்ற வண்ணங்களை கொண்டு வர முடியாத சீதையை அமிர்தத்தை கொண்டு வரைய ஆரம்பித்தான். அப்பவே முடிய அமிர்தத்தை கொண்டு சீதையை சித்தரிக்க முடியவில்லை என்ற வருத்தத்தில் இருந்தான் மன்மதன். கம்பர் சீதையை வர்ணித்து இருக்கும் சமயத்தில் விஸ்வாமித்திரர், ராமர், தம்பியாகிய லட்சுமணன் உள்ளே நுழைந்தனர். தெருவில் வாய்ப்பாட்டு, இசை, வீணை, இசை மங்களம் என்று ஓசை ஒலித்தன. பல அழகான காட்சிகள் அங்கு ஒலித்துக் கொண்டிருந்தன. அப்ப அங்கு நடனக்கலை ஒன்றில் இடை இருக்கா இல்லையா என்று தெரியாத அளவுக்கு நுட்பமான இடையிலை கொண்ட பெண்கள் ஆடிக்கொண்டிருந்தன. மற்றொரு பக்கம் பெண்கள் ஊஞ்சல் ஆடியும் பாடியும் நடனக்கலையோடு தோற்றமளித்தன. அப்ப அங்கு ராமன் யாரையும் பார்க்கவில்லை. நேராக அரண்மனைக்குள் மூவரும் நுழைந்தனர். அப்ப அரண்மனை கன்னி மாடத்தில் சீதை நிற்கிறார். அதை கம்பர் தங்கத்தினுடைய பிரகாசம், பூவினுடைய நறுமணம், அருந்தும் தேனின் ருசி, சிறந்த சொற்களை கொண்டு எழுதிய கவிதை, இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த தெய்வ மகள் கன்னிமடத்தில் நிற்கிறாள். எல்லாவற்றையும் சேர்த்து வச்ச உருவம் ஒன்று கன்னிமடத்தில் நிற்கிறது. அங்கு அன்னங்களுடன் சேர்ந்து விளையாடி நடுவில் சீதை இருக்க, சீதையை பார்த்த மனிதர்கள் எல்லாம் அடடா, தேவர்களைப் போல இமைக்கா கண்ணிருந்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று ஏங்கிக் கொண்டிருந்தன. தேவர்கள் எல்லாம் தனக்கு 2 கண்கள் பத்தாது, 7-8 கண்கள் இருந்தால் அழகு தெய்வதை சீதையை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று நினைத்தார்கள். அங்கு நிறைய பெண்கள் இருந்தாலும் சீதையை போல் அழகுடையவள் யாரும் இல்லை என்பதை கம்பர் 100 கோடி மின்னல்கள் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கெல்லாம் மின்னல் அரசியாக தோன்றினாள் சீதை. அப்பேற்பட்ட சீதையை ராமர் உட்நோக்க, சீதை ராமரை பார்க்க, அவர்கள் இரு கண்களும் கண்ணோடு கண்ணு கவ்வி ஒன்றோடு ஒன்றாக உள்ளமும் இணைந்தது. ஒருவர் மனதில் ஒருவர் குடிகொண்டு விட்டனர். காதல் வயப்பட்டு இருவரும் நிலை தடுமாறி நிற்கின்றனர். இதைத்தான் கம்பர் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்று மிக அற்புதமாக கூறியுள்ளார். ஜெய் சீதா ராமா, ஜெய ஜெய ராமா. வணக்கம்.